முதல்வர் ரிஃபாவுத்தீன் பாகவி அவர்கள்.
حامدا ومصليا ومسلما. மஸ்ஜிதே ரஹீமா ரங்கராஜபுரம் மஸ்ஜிதே ரஹீமா நடத்துகிற மீலாது பெருவிழா, அதனுடைய ஒரு அங்கமாக சிந்தனை மிகு பட்டிமன்றம். ரொம்ப அழகான தலைப்பு, தலைப்பிற்கு ஏற்றார் போல் அழகான நடுவர், நடுவருக்கு ஏற்றார் போல் அழகிற்கு அழகு சேர்க்கும் முகமாக எங்களுடைய மூத்த உலமா பெருமக்கள், எங்களுடைய வழிகாட்டிகள் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப வந்து பேசிட்டு போன எதிரணியில தலைப்பு இன்றைய முஸ்லிம்களிடத்தில், இன்றைய இஸ்லாமியர்களிடத்தில் இஸ்லாமிய கலாச்சாரம் வாழ்கிறதா வீழ்கிறதா? பெருங்குடி ஹாஜா ஹசரத் சொன்னாங்க, வரக்கூடியவங்களாவது தலைப்பை கொஞ்சம் புரிஞ்சு வந்து பேசுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சஹாபாக்களுடைய காலத்துல இப்படி வாழ்ந்துச்சு, சஹாபாக்களுடைய காலத்துல எல்லாம் கலாச்சாரம் இப்படித்தான் இருந்துச்சு அப்படின்னு ஸ்பெயின் அங்க இங்கட்டு அந்த காலத்துல
இல்ல, அது மாதிரி இப்பவும் இருந்துச்சுன்னு சொல்ல வந்தார்.
அது மாதிரி. ஆனா இப்ப எப்படி இருக்குது அப்படின்னு இப்ப வாழ்றத வந்து கடைசியில அந்த மௌத்தினுடைய நேரத்துல மட்டும் கலாச்சாரம் ஒரு மாதிரியா ஒட்டிக்கிட்டு இருக்குது, இன்னும் தடம் மாறல அப்படின்னு.
ஓ, மௌத்தாக வாழ்றதெல்லாம் விட்டுட்டார், மௌத்தாக போனதை பத்தி பேசுறார்.
ஆமா, அந்த காலத்துல இன்றைய முஸ்லிம்களிடத்துல, இன்றைய இஸ்லாமியர்களிடத்துல கலாச்சாரம் வாழுகிறதா இல்லையா? பர்தாவெல்லாம் வந்து ஏன் பெண்களை அப்படி பேசுறீங்க இப்படி பேசுறீங்க, எங்களுக்கு ஒண்ணும் வந்துட்டு பேசணும்னு நாங்க கங்கணம் கட்டி பேச,
நிஸ்வான் மதரசாவுடைய முதல்வர் வேற, அது எப்படி பேசுவாரு?
ஆமா
பேசுங்க.
பேச வேண்டிய தேவை இருக்கிறதுனால பர்தா யாரும் போடாம வெளியே வர்றா, நாங்க போடலன்னு சொல்லவே இல்லை, எப்படி போடுறாங்கிறதான் நாங்க கேள்வியா முன்வைக்கிறோம்.
ஓ, அப்படி வந்து
சமூகம் எதை சிந்திக்கணும்னா, மார்க்கம் பர்தா அணிவதை கட்டாயமாக்குகிறது. எப்படிப்பட்ட பர்தா அணியணும்னு சொல்லுதோ அந்த பர்தா இன்னைக்கு இல்லைங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு. அந்த பர்தா இல்லை.
பர்தாவினுடைய நோக்கம் என்ன? ஹிஜாபினுடைய நோக்கம் அலங்காரத்தை, அழகை மறைக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் இன்னைக்கு அந்த பர்தாக்கள் ரொம்ப அழகா இருக்குதுங்கிறது தான் எங்களுடைய வாதம். அவர்கள் அந்த பர்தாவை அணிவதின் மூலமாக இன்னும் அழகை மெருகூட்டிக்கிறாங்கிறத தான் நாங்க சொல்றோம். பர்தாவை யாருமே போடல அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாங்க வைக்கிறதே கிடையாது. ஓவர் டிசைனிங்கான பர்தா. அதே மாதிரி
அவங்க அழகா இருக்கிறது நமக்கு பிடிக்கல.
அப்படி இல்லை, வெளியில மார்க்கத்திற்கு புறம்பாக.
அது எப்படி நம்மளோட அழகா இருக்கிறது? ஓ, அப்படி.
ஆமா, இது பேச்சுக்கு இடையிலேயே எங்களுடைய கலாச்சாரம் எப்போதும் மாறாது மாறாது. தலைப்பு கலாச்சாரம் மாறுகிறதா மாறலையாங்கிறது தலைப்பே இல்லை, வாழுதா வீழுதா. தலைப்பை விட்டு கொஞ்சம் கொஞ்சம் இடையில போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாமிய கலாச்சாரம் இன்றைய முஸ்லிம்களிடத்திலே வாழுகிறதா வீழ்கிறதா? நான் சில செய்திகளை நான் சொல்கிறேன். இன்னைக்கு நாம இஸ்லாமிய கலாச்சாரம் என்பது எல்லோரிடத்திலேயுமே நாம கேட்டிருக்கிறோம். கேலண்டர், இதுல நாட்குறிப்பு, வருட கணக்குல கலாச்சாரம் என்பது நமக்கான ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. ஹிஜ்ரி, ஹிஜ்ரி வருட கணக்கு இருக்குது. இன்னைக்கு எங்க அந்த கலாச்சாரம்? எதுல நாம ஹிஜ்ரியை நாம பயன்படுத்துறோம்? எப்பயாவது ஒரு தடவை குடும்பத்துல நிக்காக வரும்போது பத்திரிகையில போடுறோம். அதை தவிர்த்து வேற எப்ப நாம ஹிஜ்ரியை பயன்படுத்துறோம்? இன்னைக்கு என்ன ஹிஜ்ரி, இன்னைக்கு பிறை என்ன? கிடையாது. கலாச்சாரம் வீழ்ந்து வருகிறது என்கிற சிந்தனையை ஊட்ட வேண்டும், அதை விழிப்புணர்வு தர வேண்டும் என்பதுதான் இந்த பட்டிமன்றத்தினுடைய நோக்கம் கூட.
ரபியுல் அவ்வல்ல மீலாது கொண்டாடுறோம், ரபியுல் ஆஹிர்ல கியார்வி கொண்டாடுறோம்.
ஆமா,
அந்த மாசம் மட்டும்தான், மற்ற மாசத்துல
அதெல்லாம் ரபியுல் அவல் அதை கொண்டாடும் போதுதான் இன்னைக்கு பிற ஒண்ணுன்னே தெரியுது. ரபியுல் அவல் 1, இன்னைக்கு ரபியுல் அவல் 12 அப்படின்னு.
தெரியுது. அதான்
மத்த நாள்ல
தராவி தொழுவிக்கும் போதுதான் ரமதான் தெரியுது.
ஆமா நிலைமை அப்படித்தான் இருக்குது.
அப்பதான் தெரியுது. ரைட்.
அப்போ அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இவங்க வந்துட்டு இல்ல இல்ல வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு, வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. பொதுவா மனிதனுடைய இயல்பு என்ன அப்படின்னு சொன்னா, குறை சொன்னா, ஒரு மிஸ்டேக் இருக்குதுன்னு சொன்னா யாராலையும் ஏத்துக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்தை சொல்றான், வைதா கீல லஹும் லா துஃசிது ஃபில் அர்த் காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். அவங்கள்ட்ட நீங்க ஏன்பா பூமியில குழப்பம் செய்றீங்க அப்படின்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்களாம், இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். என்ன பார்த்து குழப்பம் செய்யறேன்னு சொல்ற, நான் யார் தெரியுமா? நான் பெரிய சீர்திருத்தவாதி, நான் பெரிய சீர்திருத்தவாதி. அல்லாஹ் சொல்றான், அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்சிதூன், அவர்கள் தான் குழப்பவாதிகள் அப்படின்னு. என்னன்னா இருக்கிற சீர்கேட்டை, இருக்கிற கொலாப்ஷனை வந்துட்டு சரி செய்யணும்னு நாம வந்தா, இல்ல இல்ல வாழ்ந்துகிட்டு தான் இருக்குது, அதை அப்படியே விடுங்க அப்படியே விடுங்க, வாழ்ந்துகிட்டு தான் இருக்குது.
ஊசி போடுவாங்க.
மேல மேல இன்னும் இருக்கக்கூடிய அந்த சீர்கேட்டை அதிகப்படுத்துவதற்கான பாதையை நோக்கி நாம செல்ல வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய வாதம். இன்றைக்கு நடக்கக்கூடிய திருமணத்தை பத்தி சொன்னாங்க, திருமணத்தை பத்தி சொன்னாங்க. திருமணத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு மோசமான கலாச்சாரங்கள் மார்க்கம்.
மௌத்துல மட்டும் முன்னாடி ஆடுறாங்களான்னு கேட்டீங்களே, கல்யாணத்துல ஆடுறாங்களான்னு கேட்டீங்களா?
திருமணத்துல ஆடுறாங்க.
இன்னைக்கு திருமணத்துல போடுற ஆட்டம் என்ன ஆட்டம், சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த கலாச்சாரமா இது? நபி அவங்க என்ன சொன்னாங்க? பரக்கத்தான திருமணம் என்பது எந்த திருமணங்க? எந்த திருமணத்திலே செலவு அதிகமாக இல்லாமல் குறைவான செலவில் எந்த திருமணம் நடத்தப்படுதோ அது
எவ்வளோ அந்த குறைவான செலவுங்க எவ்வளோ? ஒரு 50,000 வச்சுக்கலாமா?
வீண் விரயம் இல்லாமல், தேவைக்கு அதிகமான வீண் விரயம் இல்லாமல்.
ஓ, அப்படி கோடிக்கணக்கில் இருந்தாலும் பரவாயில்ல, வீண் விரயம் இருக்கக்கூடாது.
ஆமா, அவ்வளவு பேர் வந்தாங்க அப்படின்னு சொன்னா கோடியை செலவு பண்ணி தான் ஆகணும்.
ஆமா, ரைட், ஓகே, ஆகணும். அப்ப அது வீண் விரயம் இல்லை. ரைட், ஓகே, போலாம். ரைட்.
அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய பரக்கத்தான திருமணம் என்று நபி அவர்கள் சொல்லி இருக்கின்ற போது கலாச்சாரத்தை மீறி அனாச்சாரத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், சமூகத்திற்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய தரப்பு வாதமாக நாங்கள் முன்வைக்கிறோம். அதே போல இஸ்லாமிய கலாச்சாரத்தில் ஒன்று ஒன்றுபட்ட அரசியல். ஒன்றுபட்ட அரசியல் இஸ்லாமிய கலாச்சாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்தப்ப எப்படிப்பட்ட அரசியலை கையில் எடுத்தாங்க? யூதர்களையும் ஒன்று சேர்த்து அவர்கள் அரசியல் செய்தார்கள். யூதர்களையும் ஒன்று சேர்த்து அரசியல் செஞ்சாங்க. ஒன்றுபட்ட அரசியல் இஸ்லாமிய கலாச்சாரம். இன்னைக்கு அந்த கலாச்சாரத்தை எங்க பார்க்க முடியுது?
முஸ்லீம்களே ஒன்றுபடல.
அரசியல் என்ற பெயரிலே பிளவுபட்டு கூட்டம் கூட்டமாக, குழுக்கள் குழுக்களாக பிரிந்து போய் கிடக்கிற சூழல்ல இஸ்லாமிய கலாச்சாரம் வாழுதுன்னு இன்னைக்கு நாம பேசிக்கிட்டு இருந்தா, இதை விட செக்குல ஆட்டுன வடிகட்டுன போய் வேற என்ன இருக்க முடியும்?
ஒரே மாவட்டத்துல 5 ஐக்கிய ஜமாத் இருக்கு.
ஆமா,
ஆமா, ஐக்கிய ஜமாத்துங்கிறத எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு தான். ஆனா ஒரே மாவட்டத்துல 5 ஐக்கிய ஜமாத் இருக்கு. 5ம் ஐக்கியத்தை தான் சொல்லுது. நாங்க ஒன்னா சேர்றோம், ஒன்னா சேர்றோம், ஒன்னா. எங்கய்யா ஒண்ணு சேர்றீங்க?
இவங்க பேருக்கு வாழுதுன்னு சொல்ற மாதிரி பேருக்கு அங்க ஐக்கியமா இருக்குது. தேனி மாவட்டத்துல கம்பம் இருக்குது. கம்பம் ஒருத்தர் சொன்னார், கம்பத்திலே கொடியேற்றம், சுதந்திர தின கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது அப்படின்னாராம். ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, எந்த கம்பத்துல சொல்றீங்க அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு கம்பத்துக்கு கம்பம் கொடி ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கம்பத்துக்கு கம்பம் ஆளாளுக்கு கொடி ஏத்திக்கிட்டு எந்த கம்பத்துல இருந்தே அந்த கொடி ஏத்துனாங்க? இன்னைக்கு சூழ்நிலை அப்படித்தான் இருக்குது, பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கிறது. அதே போல பெரியோர்களை மதிப்பது, இளைஞர்கள் வாலிபர்கள் பெரியவர்களை மதிப்பது என்பது இஸ்லாமிய கலாச்சாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லைஸ மின்னா, வார்த்தையை நாம உள்வாங்கிக்கிறோம். லைஸ மின்னா மல்லம் யர்ஹம் சகீரனா வ யுவக்கிர் கபீரனா. நம்மில் வயதில் சிறியவர்களின் மீது அன்பு பாராட்டாத, வயதிலே பெரியவர்களை யார் ஒருவர் மதிக்கவில்லையோ, கண்ணியம் செய்யவில்லையோ, அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று சொன்னான். அவன் நம்ம சார்ந்தவன் கிடையாது. பெரியவர்களை மதித்தாக வேண்டும். இன்றைக்கு இளைஞர்களிடத்திலே இருக்கக்கூடிய மாறிவிட்ட சூழல், ஒரு நேரத்துல எல்லாம் வேட்டியை வரிஞ்சு கட்டிக்கிட்டு தெருவுல போக மாட்டாங்க. வேட்டியை வரிஞ்சு கட்டிக்கிட்டு தெருவுல போக மாட்டாங்க. பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா புகைப்பிடிக்க மாட்டாங்க. இன்னைக்கு மூஞ்சிலேயே புகையை விட்டுறான். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அப்படித்தானே இருக்குது.
இல்லையா? அப்ப நபி அவங்க சொல்றாங்க, அவர்கள் யார் பெரியவர்களை மதிக்கவில்லையோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்லங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா என்ன அர்த்தம்? அவர்களிடத்திலே அது இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல. முஸ்லிம்களாக இருந்தால் பெரியவர்களை, வயதில் மூத்தவர்களை மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். அதுதான் கலாச்சாரத்தை தக்க வைக்கும். இந்த நேரத்துல எல்லாம் கைலியை தூக்கி மடிச்சு கட்டிக்கிட்டு போனாலுமே கூட யாரு எவங்கன்னு பார்க்க மாட்டாங்க. கைலி இறக்கி விடு, இது என்ன பழக்கம் இது, அதட்டுவாங்க. இன்னைக்கு யாராவது அப்படி நம்மள்ட்ட சொல்ல முடியுதா? இன்னைக்கு ட்ரெயின்ல வரும்போது கூட ஒரு பசங்க எல்லாம் சேர்ந்து விளையாடுறாங்கிற பேர்ல கொஞ்சம் கீழே தடுமாறி விழ போனாங்க. ஒரு பெரியவர் சொல்றாரு, அப்பா என்னப்பா மேலே ஏறி வாங்க பாட்டு, அந்த கத்து கத்துற அவர் ஏன்டா சொன்னோன்ற அளவுக்கு அவர் அப்படியே அமைங்கி போயிட்டார். இன்னைக்கு நிலவரம் அப்படித்தான் இருக்குது. அருமையானவர்களே, உறவுகளோடு சேர்ந்து வாழ்வது. இன்னைக்கு உறவுகள் எங்க இருக்கிறாங்க, எப்ப நாம பார்த்தோம், அந்த நினைவுகளை எல்லாம் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு தான் இன்றைக்கு உறவுகளை சேர்ந்து வாழ்வது இருக்கிறது. வட்டி சகஜமாய் போன நிலையில் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இன்னமும் எந்த காலத்துல இருக்கிறீங்க, அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு ஒரு பேங்குக்கு போக முடியுமா, அல்லது எதையாவது ஒண்ணு செய்ய முடியுமா, வீடு வாசல் கட்ட முடியுமா, நிலம் நட்டு வாங்க முடியுமா, அது இல்லாம எப்படி என்று கேட்கக்கூடிய சகஜ நிலை இது இஸ்லாமிய கலாச்சாரமா என்று நாம் யோசிக்க வேண்டும். இன்றைக்கு பல இடங்களில் இளைஞர்களிடத்திலே போதை கலாச்சாரம், போதை பொருள் பயன்பாடு, இது சமுதாய ஆர்வலர்கள் ரொம்ப அதிகமாக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்கள் இதை எப்படி சரி செய்கிறது, எப்படி சரி செய்கிறது அப்படின்னு. இந்த போதை கலாச்சாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்றிலுமாக ஒழித்த கலாச்சாரம். அது துளிர்விட்டு செடியாய் கொஞ்சம் மரமாய் வளருகிற அளவிற்கு இன்றைக்கு நிற்கிறது. அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. சேர்ந்து நாம் சரி செய்யணும் என்பதைத்தான் நாங்கள் எதிரணிக்கும் அழைப்பாக விடுக்கிறோம். இஸ்லாமிய கலாச்சாரம் வாழல, அறவே இல்லை என்பது எங்களுடைய வாதம் அல்ல. அறவே இல்லை என்பது எங்களுடைய வாதம் அல்ல. வீழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை நல்ல முறையிலே வாழ வைக்க வேண்டும். ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் எப்படி இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு, வெண்டிலேட்டர்ல வச்சுக்கிட்டு இருக்கிறாரு இருக்கிறாருங்கிறது இது பெருசு இல்ல. அவரை நல்ல விதமாக தேர்த்தி உள்ளேந்து வெளியே டிஸ்சார்ஜ் பண்ணி நல்லா வாழ வைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய வாதம் அதை நோக்கியது. அந்த வாதத்தை எங்களுடைய நடுவர் அவர்களிடத்திலே முன்வைத்து விட்டோம். நியாயத்தை உணர்ந்து நியாயத்தின் பக்கம் அவர்கள் நிற்பார்கள் என்ற நம்பிக்கையில்
ஆம்புலன்ஸோட வந்துருவோம்.
என்னுடைய வாதத்தை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சொல்லல, இங்க பெல்லும் தேவையில்லை, பெல்லால அடிக்கவும் தேவையில்லை. சரியா 7:30க்கு 7:30 வந்துரும் பாருங்க இன்ஷா அல்லாஹ்.
சரியாக எங்க வாழுது இஸ்லாமிய கலாச்சாரம்? பல கட்டங்கள்ல வீழ்ச்சியை நோக்குது. மூத்துல ஆடி பாடிட்டு போறாங்க அப்படின்னு பேசுறீங்களே, பண்ணலன்னு. அதே இப்படி நேர் மாற்றமா கல்யாணத்துல இப்ப எவ்வளவு பெரிய அனாச்சாரங்கள் ஒவ்வொரு கல்யாணத்துலயும் நடக்குது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், மாப்பிள்ளையும் ஆட வேண்டியது இருக்கு, பொண்ணும் ஆட வேண்டியது இருக்கு. பொண்ணை கூட்டு வரும்போதே ஆடிட்டு தான் பொண்ணு வர வேண்டியது இருக்கு. பொண்ணு ஆடாம வந்தா ஆட தெரியல பொண்ணுக்குன்னு சொல்லுவாங்களோ, பயமா இருக்கு. அந்த அளவுக்கு கலாச்சாரம் மாறி போயிருக்கே, இப்ப வீழ்ச்சி தானே, இதை வாழ வைக்க வேணாமா? மோசமாக சமூகம் ஐசியூல இருக்கே, வாங்க நாம மீட்போம் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். இறுதியாக.